விட்டு வந்திருக்கிற ஒரு இளைஞருக்கு அவன் படிச்சு முடிச்ச பிறகு அவனுக்கு தகுந்த வேலைகளை உருவாக்க வேண்டும். அப்பதான் அவனுக்கு மனசுல எந்த எண்ணங்களும் தோணாது, வீணான சிந்தனைகள் ஏற்படாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைய இளைஞர்கள் இதை நிச்சயம் உணர வேண்டும். எந்த ஆட்சி வந்தால் நம்மளை பத்தி சிந்திக்கிறாங்க. ஏன்னா 1.5 கோடி மக்கள், 1.5 கோடி இளைஞர்கள் தான் இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறவர்கள். அது ஒரு அரசை பத்தி சொல்லுவாங்க, People deserve the government they select. People also deserve the political party which they choose. இது ரெண்டுமே மிக மிக முக்கியம். நாம் எந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த பலனைத்தான் நாம் பெற முடியும். எந்த கட்சியை நாம் தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த சப்போர்ட் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஆக நல்ல ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும், நல்ல ஒரு ஆட்சியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதற்காகத்தான் இதை சொல்கிறேன். கரோனா காலம் ஒரு ஆட்சி நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நிர்வாக திறமை மிக்க ஒரு ஆட்சியாக இருக்க வேண்டும். நிர்வாகம் இல்லை என்றால் எதையுமே நாம் சாதிக்க முடியாது. நிர்வாகம் மட்டும்தான் நம்மளுக்கு உயர்வை தரும். கரோனா காலம் 4.5 ஆண்டு காலம் ஒரு ஆட்சி நடைபெறுகிறது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில். அந்த 4.5 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டு காலம் கரோனா, எல்லோரும் வீட்டிலே அடங்கி கிடந்த காலகட்டம். நாம் உயிரோடு இருப்போமா இருக்க மாட்டோமோ என்ற எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்த காலம், எல்லோரும் வீட்டிலே அடைபட்டு கொண்டிருந்தோம். 2 வருஷம் இப்படியே போச்சு. மிச்சம் இருக்கிற 2 வருஷத்துல தான் இவர் கொண்டு வந்த அற்புதமான திட்டங்கள். இதுக்கு எல்லாமே பேசுறோம் அப்படின்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் 2 வருஷத்துல கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்னைக்கு அனைவரும் பேசி கொண்டிருக்கிறோம். 4 ஆண்டு காலத்துல நம்மளுக்கு 2 ஆண்டு காலம் மட்டும்தான். நீங்க எண்ணி பார்க்கணும், எவ்வளவு திறமை இருந்தால் இந்த 2 ஆண்டு காலத்திலே கொரோனால எந்த வருமானமும் இல்லை, எந்த ரெஜிஸ்ட்ரேஷனும் கிடையாது, எந்த டாக்ஸும் கிடையாது, எந்த வருமானமும் இல்லை. ஆனா எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணும், எல்லாருக்குமே எல்லா உதவிகளும் போய் சேரணும். இத்தனை கஷ்டங்களையும் மீறி இந்த அளவுக்கு நாம் சாத்தியப்படுத்தி இருக்கிறோம் என்றால் அதற்கு நிர்வாக திறமை தான் காரணம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நிர்வாக திறமை இருந்தால் நீங்க சொல்றீங்க 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கே நாங்க கஷ்டப்பட்டிருக்கோம், எப்படி 2000 ரூபாய் கொடுக்க முடியும் உரிமை தொகையா அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு கேட்கறாங்க. ஒரே பதில் தான், நிர்வாக திறமை இருந்தால் இது எல்லாமே சாத்தியம்தான். அந்த நிர்வகிக்கிற தன்மை வீண் போகாமல், வீணாக செலவு செய்யாமல் கட்டுக்கோப்பாக அந்த நிர்வாகத்தை நடத்தி அதன் மூலம் இந்த செயலை நடத்தினோமேனால் பொதுமக்களுக்கு சேர வேண்டிய 2000 ரூபாய் தானாக வந்து சேரும்.
இது போன்ற ஒரு எண்ணங்கள் இருக்க வேண்டும். உயர்ந்த எண்ணங்கள் உடையவர்கள் உயர்ந்த இடத்தை அடைவார்கள் என்பதற்கு யாரும் மாற்று கருத்தை சொல்ல முடியாது. எண்ணங்கள், தூய எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் இருக்கணும். மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் எந்த கட்சிக்கு இருக்கணும்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் இருக்கு. முடிக்கணுமா? முடிச்சிடறேன். ஆக எனக்கு இப்போ மணி அடிச்சிட்டாங்க, ஆனால் டைம் ஆயிடுச்சுன்ட்டு. பட் நிறைய சொல்லலாம். உண்மையிலேயேங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மாதிரி ஒரு கட்சி எங்கேயுமே உலகத்தில் எந்த மூலையிலையுமே இருக்க முடியாதுங்க. உண்மையிலேயே நாம் எல்லாருமே பாக்கியசாலிகள். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கட்சியில் நாம் எல்லாம் அங்கம் வகிக்கிறோம் என்பதை நாம் முதலிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். முதல்ல we have to look backward to look forward என்று ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது என்னன்னா, முதலிலே நாம் எங்கே இருந்தோம் பின்னோக்கி பார்க்க வேண்டும். பின்னோக்கி பார்த்தோமேயானால் எந்த இடத்திலே துவக்கினோம், எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை பின்னோக்கி பார்த்தோமேனால் தான் நாம் அதை உணர முடியும். நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், 73 கட்சி ஆரம்பிக்கும் பொழுது எந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு இருந்தது, தமிழ்நாடு மக்கள் இருந்தார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் நாம் எங்கே இருக்கிறோம், இந்த இடத்திலிருந்து 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற செய்வதன் மூலம், இரட்டை இலையை வெற்றி பெற செய்வதன் மூலம் நாம் எத்தகைய வளர்ச்சியை அடையப் போகிறோம் என்பதை எண்ணி பார்த்து வருகின்ற காலங்களில் நாம் எல்லோரும் சேர்ந்து ஒன்றாக பயணித்து ஒன்றாக பக்கபலமாக நமது மாவட்ட செயலாளருக்கு பக்கபலமாக இருந்து நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை போன்ற கூட்டங்கள். இரட்டையிலே வெற்றி பெற வேண்டும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் அங்கே முதலமைச்சராக அங்கே அமர வேண்டும். அதன் வாயிலாக தமிழகம் பல்வேறு நன்மைகளை பெறும், நாமும் பல நன்மைகளை பெறுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நம்ம எல்லோருக்கும் ஒளிமயமான எதிர்காலம் அமைய வேண்டும் என்றால் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த தீய சக்தி ஒழிய வேண்டும். இந்த தீய சக்தி ஒழிந்தால்தான் அனைத்து மக்களும் சுபிட்சமாக இருக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே நாம் எல்லோரும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒவ்வொரு காலகட்டத்திலும் நான் நிறைய சொல்லலான்ட்டு, ஏன்னா நேரம் இல்லை, ஆனால் அக்கா வேற காத்துட்டு இருக்காங்க, நிறைய சொல்லலாம். ஏன்னா நம்ம எல்லாமே இதற்கு முன்னர் பேசிய பொன்ராஜ் அவர்கள் சொன்னார்கள், அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டோம் பிஜேபிக்குன்ட்டு. நீங்க ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணுங்க, நாங்க எல்லோருமே கிட்டத்தட்ட 37 பேர் லோக்சபால அன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பங்கு பெற்றோம். 2014 இருந்து 2019 வரைக்கும் நாங்க வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள். அப்போ காவிரி பிரச்சனை அங்கே வருகிறது. நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். யார் யாருக்கு அடிமை என்பதை நீங்கள் தான் விளக்க வேண்டும். காவிரி பிரச்சனை வருகின்ற பொழுது காவிரி மேலாண்மை வாரியம், காவிரி ஒழுங்காற்று குழுமம் அமைக்க வேண்டும் என்று சொல்லி மத்திய அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஏன்னா அது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு.